ஒரு செல்வந்தர் முதலாளியோட வீட்டில் ஒருத்தர் காவலாளியாக வேலை பார்த்துட்டு வராரு. முதலாளி வீட்டிற்கு வரும்பொழுது ஓடிச் சென்று கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வதுதான் அந்த காவலாளியோட வழக்கமே. ஆனாலும் ஒரு நாள் கூட அந்த முதலாளி இவர் வணக்கம் சொன்னதுக்கு பதில் வணக்கம் சொன்னதும் கிடையாது, காவலாளியோட முகத்தை ஏறெடுத்தும் பார்த்ததும் கிடையாது. இருந்தாலும் முதலாளியாச்சே, நமக்கு சம்பளம் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவலாளி தினமும் இது ஒரு கடமையாகவே செஞ்சுட்டு வந்தார். ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு குப்பை தொட்டியில் உணவு பொட்டலம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு தேடி பார்த்துட்டு இருக்கும் பொழுது முதலாளி எதர்ச்சியாக அதை பார்த்துட்டாரு. ஆனாலும் வழக்கம் போல முதலாளி எதையுமே கண்டு கொள்ளாமல் போயிட்டாரு. அடுத்த நாள் அதே இடத்தில் உணவு ஏதாவது இருக்குதா என்று குப்பை தொட்டியில் தேடும் பொழுது புதியதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான ஒரு உணவு பை அங்கு இருந்தது. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் யோசிக்காமல் உடனே அதை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தார். அதன் பிறகு தினமும் அதே இடத்தில் அவருக்காக அந்த உணவு பை இருந்து கொண்டே இருந்தது. அவரும் தவறாமல் எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து வந்தார். இருந்தாலும் எந்த முட்டாள் நமக்காக இந்த உணவுப் பொருட்களை தினமும் வாங்கி வச்சுட்டு போறா அப்படின்னு தன்னுடைய மனதுக்குள் நகைப்புடன் சிரித்து கொண்டே அதை தினமும் எடுத்து சாப்பிட்டு வந்தார். இப்படியே சில நாட்களும் போனது. திடீரென்று ஒரு நாள் அந்த முதலாளி இறந்து விட்டார். அப்போது வீடு நிறைய முதலாளியோட உறவினர்களும் நண்பர்களும் வந்திருந்தார்கள். அன்று வழக்கம்போல் சரி நமக்கு அந்த குப்பை தொட்டியில் நமக்கு உணவு இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கு போனார். ஆனால் அவருக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. அங்கு உணவு இல்லை. ஒருவேளை முதலாளியோட இறப்புக்கு வந்தவர்கள் யாராவது எடுத்திருப்பார்களோ அப்படின்னு நினச்சிட்டு அதை எதுவும் பெருசாக கண்டுக்கவே இல்லை. சரி, மறுநாள் நமக்கு ஏதாவது குப்பை தொட்டியில் உணவு இருக்கும் என்று உணவு எடுக்க போகிறான். அப்போதும் அங்கு உணவு இல்லை. என்னடா இது, நேற்று நம்மளுடைய முதலாளி இறந்துட்டாரு, அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க, சரி அவங்க யாராவது எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேனே, ஆனால் இன்றைக்கும் அது இல்லையே, யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அதன் பிறகு அடுத்த நாளும் போய் பார்க்குறாரு, அங்கே உணவு இல்லை. நாலாவது நாளும் போய் பார்க்குறாரு, ஆனால் அங்கே உணவு இல்லை. இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன்னுடைய குடும்பத்திற்கு உணவு அளிக்க முடியாமல் பெரும் சிரமமாக போயிருந்தது. உடனே நமக்கு வேறு வழி இல்லை, நமக்கு சம்பளம் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, இந்த சம்பளத்தை வச்சு நம்ம குடும்பத்துக்கு சாப்பாடு கூட போட முடியல, அதனால் நம்ம நேரடியாகவே நம்மளுடைய முதலாளி அம்மாவை போய் பார்த்து எனக்கு கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு தான் போக வேண்டும், இந்த மாதிரி முதலாளி அம்மாக்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி அம்மாவை பார்க்க போகிறாரு. முதலாளி அம்மாவை போய் பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கொடுங்க, தன்னுடைய குடும்பம் சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி முதலாளி அம்மா கிட்ட சொல்லி பார்க்குறாரு. ஆனால் முதலாளி அம்மாவும் சம்பளத்தில் கூட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் தனக்கு தினமும் இந்த ஒரு குப்பை தொட்டியில் எனக்கு உணவு கிடைக்கும், அந்த உணவை எடுத்து தான் நானும் என்னுடைய குடும்பமும் சாப்பிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே அங்கே அந்த உணவு எனக்கு இப்போ கிடைக்கிறதில்ல. இதனால் தன்னுடைய குடும்பம் ரொம்பவும் அவஸ்தைப்படுது அப்படிங்கிறத முதலாளி அம்மா கிட்ட சொல்கிறாரு. அப்போது அந்த முதலாளி அம்மா அந்த காவலாளிகிட்ட கேட்குறாங்க, எப்போது இருந்து உனக்கு இந்த உணவு பை இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு. அதற்கு அந்த முதலாளி அம்மா கிட்ட அவர் சொல்கிறாரு, முதலாளி எப்போ இறந்தாரோ அன்னையிலேருந்து தான் எனக்கு இந்த உணவு கிடைக்காமல் போயிருச்சு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே முதலாளி அம்மா ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த கவலையடைந்த அந்த காவலாளி வேகமாக ஓடி போய், அம்மா சம்பள உயர்வுலாம் வேண்டாம்மா, நான் இங்கேயே இருக்கிறேம்மா, நீங்கள் அழாதீங்கம்மா, நிறுத்துங்கம்மா அப்படின்னு சொல்லி முதலாளி அம்மா கிட்ட கெஞ்சுறாரு. அதற்கு முதலாளி அம்மா அந்த காவலாளி கிட்ட பதில் சொல்கிறாங்க, நான் அதுக்காக அழலப்பா, என்னுடைய கணவர் தினமும் ஏழு பேருக்கு சாப்பாடு கொடுத்து வந்துட்டு இருந்தார். அதில் ஆறு பேரை நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன். ஏழாவது நபரைத்தான் நான் இத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த ஏழாவது நபர் நீதான் அப்படின்னு தெரிஞ்சது அந்த சந்தோஷத்தில் தாப்பா நான் அழுதேன். இந்த மாதிரி முதலாளி அம்மா சொன்னதுமே காவலாளிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எனது நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் என்னை ஏறெழுத்து பார்க்காத நம்ம முதலாளியை நமக்கு இப்படி உணவு தந்தாரு. அதை நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவர் வெளியே வந்தார். அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் அந்த காவலாளியின் வீடு தேடி போய் உணவு பையை அவருடைய கைகளிலே கொண்டு போய் கொடுத்து வந்தார். காவலாளி அவருக்கு நன்றி சொல்லியும் கூட முதலாளியின் மகன் அவரும் எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே திரும்பி வந்து கொண்டே இருப்பார் அவருடைய தந்தை போல. ஒரு நாள் அதே போல முதலாளியின் மகன் காவலாளியின் வீட்டிற்கு போய் கையிலே வந்து அவருக்கு உணவு பையை கொடுக்கும் பொழுது வழக்கம் போல காவலாளியும் நன்றி சொன்னார். அப்பவும் எந்த ஒரு பதிலும் சொல்லாம முதலாளியோட பையன் திரும்பி வந்தார். இதனால் பொறுமை இழந்த அந்த காவலாளி உரத்த குரலில் ஒரு நன்றி சொன்னார். அப்போ அந்த முதலாளியோட பையனுக்கு யாரோ ஏதோ பேசுகிற மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துட்டு அந்த காவலாளி கிட்ட போய் சொல்கிறான், எனக்கு என்னுடைய தந்தை போலவே ரெண்டு காதுமே கேட்காது அப்படின்னு காவலாளி கிட்ட சொல்லிட்டு திரும்ப நடந்து வீட்டிற்கு வந்தான். இதை பார்த்த காவலாளி அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு, என்னது முதலாளிக்கு காது கேட்காதா அப்படின்னு. இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வருவது என்னன்னா, ஒருத்தருடைய வெளி தோற்றத்தை பார்த்துட்டு இவர் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நாமளாவே ஒரு முடிவெடுக்கக்கூடாது. அதே போல் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்தில்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.